ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பெண்களுக்கு அடித்த ஜாக்பாட், விவசாய நிலம் வாங்க ரூபாய் 5 லட்சம் மானியம் தரும் தமிழக அரசு. இந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து மகளிருக்கு என பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருது. அரசு பேருந்துகளில் பெண்கள் இலவசமாக பயணம் செய்ய விடியல் பயணம் திட்டம், இல்லத்தரசிகளின் பொருளாதார நிலையை உயர்த்தும் வகையில் மாதந்தோறும் ரூபாய் 1000 மகளிர் உரிமை தொகை திட்டம், கல்லூரி செல்லும் பெண் குழந்தைகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை என பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருது. அந்த வகையில் விவசாய தொழிலாளர்களாக உள்ள ஆதி திராவிடர் பழங்குடியினர் சமூகத்தை சேர்ந்த பெண்களை நில உடைமையாளர்களாக உயர்த்தி சமூக நீதியை நிலைநாட்டும் வகையில் நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் என்ற புதிய திட்டம் கடந்த பட்ஜெட்டின் போது தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்டது. தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. அதாவது தாட்கோ நிறுவனத்தின் மூலமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. பெண்கள் விவசாயம் செய்வதை ஊக்குவிக்கும் விதமாக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் விவசாய பயன்பாட்டுக்காக வாங்கப்படும் நிலத்துக்கு சந்தை மதிப்பில் 50% அல்லது அதிகபட்சமாக ரூபாய் 5 லட்சம் மானியம் வழங்கப்படுது. அதிகபட்சமாக 2.5 ஏக்கர் நஞ்சம் நிலம் அல்லது 5 ஏக்கர் புஞ்ச நிலம் வாங்கிக் கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்பும் விண்ணப்பதாரர் 18 முதல் 55 வயதுக்குள் இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரருக்கு சொந்தமாக விவசாய நிலம் இருக்கக்கூடாது. விண்ணப்பதாரரின் தொழில் விவசாயமாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் அவரது பெயரிலோ அல்லது குடும்ப உறுப்பினர் பெயரிலோ நிலத்தை வாங்கிக் கொள்ளலாம். இந்த திட்டத்தின் கீழே வாங்கப்படும் நிலத்துக்கு 100% முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணத்திலிருந்து முழுமையாக விலக்கு அளிக்கப்படுது. இந்த திட்டத்தில் வாங்கிய நிலத்தை 10 ஆண்டுகளுக்கு இன்னொருவருக்கு விற்பனை செய்யக்கூடாது. பயனாளிகள் வங்கி கடன் மூலம் நிலம் வாங்கலாம். இந்த திட்டத்தின் கீழே மானியத்துடன் விவசாய நிலம் வாங்க விரும்பும் ஆதி திராவிடர் பழங்குடியினர் மகளிர் மாவட்டந்தோறும் செயல்பட்டு வரும் தாட்கோ மாவட்ட மேலாளரை அணுகலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இடத்தை சேர்ந்த பெண்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து எலிஜிபிலிட்டியாக இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது இந்த எலிஜிபிலிட்டி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ தாட்கோ நிறுவனத்து மூலயமா இந்த ஸ்கீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் மூலயமா பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் யார் வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணி நிலம் வாங்கி கொள்ளலாம். ஸோ 2.5 ஏக்கர் இப்போ நஞ்ச நிலமோ அல்லது புஞ்ச நிலமோ 5 ஏக்கரோ நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் மூலமாகவும் அப்ளை பண்ணலாம். ஆன்லைன் மூலமாக எப்படி அப்ளை பண்ணுறது கேட்டிங்கனாக்கா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுத்துருங்க. தேவைன்றவங்க பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.